முதல் நான் வரை யாவுமே.
என்னம்மா வெளியே கொண்டிருக்க? அந்த கண்மணி என்ன வரலையா?
இன்னும் காணையா, அவளை தான் நேரம் ஆச்சுன்னு காத்துட்டு இருக்கேன். என்னன்னு தெரியல, காணையா.
இதே வேலை தான் போச்சு. நான் போறேன்னு சொன்னாலும் கேட்கவும் மாட்டேங்கிறா, வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கிற. என்ன நினைச்சிட்டு இருக்காவ?
ஐயா, நான் ஒன்று சொல்றேனேன்னு கோவப்படாத, நீ முதல்ல இங்க வந்து உட்காரு.
என்னம்மா உடனே அந்த கண்மணிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு என்கிட்ட பேசுவேன் அதானே?
ஆயிரம் தான் இருந்தாலும் அவளும் என்னோட பேத்தி. சும்மா எடுத்தோம் கவுத்தாலும் எதுவும் பண்ண முடியாது. உன் சௌகரியத்துக்கு நீ பண்றதா கரெக்டான இப்ப இருக்க வேலை என்ன கிறுக்கியா?
அதான் உன் வாயிலேருந்தே வந்துச்சுடா கிறுக்கின்னு. அப்புறம் என்ன?
பாரி ராஜா, அம்மா கிட்ட வந்து உட்காரு ஃபர்ஸ்ட். இந்த ஆளை ஆரம்பிச்சிட்டான் போலயே.
இன்னும் ஒரு 5 நிமிஷம் பார்ப்பேன், இல்லைன்னு வச்சுக்கோ காலேஜ் போய் தர தரன்னு இழுத்துட்டு வந்துருவா அவளை.
அதுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை.
வாடி வா. ஏண்டி எங்கடி போய் ஊரை சுத்திட்டு வர? போற வர உனக்கு ரொம்ப குளிர் விட்டு போச்சு அப்படித்தானே? வீட்லயே இருக்கிறது இல்ல. என்ன வரக்கூடாதுன்னு சொன்னவ தானே காலேஜுக்கு நீயே?
ஐயா, கொஞ்சமாவது மரியாதையா பேசி வாடி பொடின்னு இது என்ன பேச்சு?
கட்டிக்க பரவாயில்ல, என்ன வேணாலும் சொல்லி கூப்பிடலாம்.
இங்க பாருங்க மாமா, உங்க மேல வச்சிருக்க நம்பிக்கையும் மரியாதையும் கெடுத்துக்காதீங்க. அது உங்களுக்கு பின்னாடி ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும்.
ஏண்டி இவ்வளோ நாள் புள்ள பூச்சி மாதிரி இருந்த, இன்னைக்கு இந்த எகிரி எகிரிட்டு வர? ஆ?
இங்க பாருங்க, யாரும் நம்ம கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளும் நடந்துக்க முடியும். நீங்க ஒன்றும் ஒழுங்கா நடந்துக்கல, அப்புறம் என்ன?
ரொம்ப திமிரு பண்ணாதடி.
அம்மாடி கண்மணி, ஏன் அன்னைக்கு இவ்வளோ நேரம்? எப்ப 4 மணிக்கெல்லாம் வந்துருவ, ஏன் லேட்டு? பஸ் இருந்தா தானே பட்டி வர முடியும். சும்மா வா வானா நான் எப்படி வர முடியும்?
அதுக்கு தான் நான் வந்து கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன். என் பேச்ச கேட்டியா நீ?
உங்க கூட கார்ல உட்காந்துட்டு வரணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. பொறுமையா வந்தாலும் நான் பஸ்லயே வந்துக்கிறேன். சரிம்மா கண்மணி, நீ வெளியே நின்று கத்திட்டு இருக்காத, வீட்டுக்குள்ள போ. ஆ சரி பாட்டி, நான் போய் படுக்கிறேன், எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு.
ஆமா ஆமா, எப்ப பாரு தலைவலி தலைவலின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு உள்ள போய் கதவை சாத்திக்கிறா. உள்ள இருந்து அவன்கிட்ட குழஞ்சு குழஞ்சு பேசுறது தானே இப்படி ஓடுற?
மாமா போதும், எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு. சும்மா உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காதீங்க.
அப்படி தாண்டி பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். உனக்கு ஒண்ணு தெரியுமா, நாளன்னைக்கு உனக்கு எனக்கும் கல்யாணத்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ.
என்ன, உனக்கு எனக்கு கல்யாணமா? ஏன்டா ராஜா இப்படி பண்ற?
ஆமாடி, உனக்கும் எனக்கும் நாளான்னைக்கு கல்யாணம். எல்லா ஏற்பாடு பண்ணியாச்சு, தாலிக்கு ஆர்டர் பண்ணியாச்சு, புடவை கூட எடுத்தாச்சு. மேடையில் வந்து உட்கார்றது மட்டும்தான் உன்னோட வேலை.
ம், என்னமோ பண்ணுங்க, எதையுமே நான் சொல்லி கேட்கறது இல்ல, உங்க இஷ்டத்துக்கு பண்ணுங்க.
என்னது இது? இதுக்கு நான் டக்குன்னு உங்க இஷ்டம்டா, நம்ப முடியலையே.
பாட்டி நான் ரூமுக்கு போறேன், என்ன தொந்தரவு பண்ணாத. பசிச்சதுன்னா நானே வந்து சாப்பிட்டுக்கிறேன். சரி, காப்பி எது போட்டு நான் கொண்டு வரேன். சரி பாட்டி.
என்னம்மா இப்ப பேச்சு ஒன்றும் சரியில்லையே, டக்குன்னு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா?
இதை நீ அவகிட்ட தான் கேட்கணும். அவன் கண்ணு முன்னாடி தான் நான் இங்க உட்காந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கேன். என்கிட்ட கேட்டா எனக்கு என்னடா தெரியும்?
ஒன்றும் சரியில்லையேம்மா, வேற ஏதாச்சும் பிளான் பண்ணிட்டாளா?
என்ன பண்ணி தொலைஞ்சாலும் எனக்கு என்னடா தெரியும்? ஏன் உத்தர வாங்குறீங்க? ஊர்லயே இருந்து தொலைஞ்சிருப்பேன். என்னை கூட்டிட்டு வந்து என்ன பாடா படுத்துற நீ.
எல்லாம் கல்யாணம் முடியிற வரைக்கும் தான். கல்யாணம் முடிஞ்சா பொட்டி கட்டி நீ கிளம்பிட்டே இரு. எங்க வாழ்க்கையை எனக்கு பார்த்துக்க தெரியும்.
சொன்னா கேட்கவே மாட்டியா ராசா? விட்டுரு ராசா, அவளுக்கு பிடிச்ச பையனே அவ கல்யாணம் பண்ணிட்டு போட்டு நீ ஏன் இடையில நின்னு இப்படி கத்திட்டு கிடக்குற?
அப்படியெல்லாம் இருக்க முடியாதுமா, விடவும் முடியாது. கண்மணி எனக்கு மட்டும்தான், அவளை யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது.
சரிப்பா, எனக்கு வேலை இருக்கு, நான் போய் பாக்குறேன்.
என்ன டக்குன்னு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட மாதிரி பேசுறா? இவளை நம்பலாமா வேணாமா? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அம்மாவும் இப்ப அவளுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே பேசுது. என் பக்கம் யாருமே இல்லையாப்பா? ஏன் தான் அப்படி பண்றாங்களோ? ச்சே. இருந்தாலும் கண்மணி மேல ஒரு கண்ணை வச்சுக்கணும், விடக்கூடாது. ராஜா, கொஞ்சமா தான் கண்மணி உனக்கு கிடைக்காம போயிடுவாடா, உஷாரா இருந்துக்கணும்.
வாவ், ஒரு வழியா ப்ராஜெக்ட் ஓகே ஆயிடுச்சு. கம்பெனிலேருந்து மெயில் வந்துடுச்சு. 2 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் ஒரு வழியாக சக்ஸஸ் ஆயிடுச்சு. அப்பாடா, இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்கு. எங்கே இந்த ப்ராஜெக்ட் கையை விட்டுட்டு போயிருமோன்னு நினச்சேன். நல்ல வேலை, ஒரு வழியா எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் ரஞ்சித் தானே. பாவம், அவனை ரொம்ப நம்ம திட்டிகிட்டே இருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் அவனால தான் நமக்கு கிடச்சிருக்கு. கூப்பிட்டு ஒரு தேங்க்ஸாவது பண்ணிடுவான். நம்ம ஏன் அவனுக்கு ஒரு ட்ரீட் மாதிரி கொடுக்கக்கூடாது? ஹஸ்பண்டாக எதையும் நம்ம பண்ண வேண்டாம், நம்ம ஸ்டாஃபாக நினச்சி நம்ம பண்ணுவோம். ஆமாம் ஆமாம், அதுதான் கரெக்டு. நம்ம தான் ஈவினிங் பர்த்டே பார்ட்டிக்கு போகிறோம்ல, கூட அவனையும் கூட்டிகிட்டு போயிடுவோம். அதான் ட்ரீட்டுன்னு சொல்லிடுவான். <laughs> அவனும் வந்துடுவான் நம்ம கூப்பிட்டோம்னா. ரஞ்சித், ரஞ்சித்.
சொல்லுங்க மேடம், எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க?
ரொம்ப ரொம்ப thanks.
எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
By the way, project success ஆயிடுச்சு. ஓகே பண்ணிட்டாங்க. இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதுக்காக தான் உங்களுக்கு thank பண்ண கூப்பிட்டேன்.
ஓ அப்படியா மேடம். ஹாப்பி தான்.
அவ்வளோதானா?
வேற என்ன நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, ஒன்றும் இல்லை. ப்ராஜெக்ட் ஓகே ஆயிடுச்சு. அது முழுக்க முழுக்க உன்னால தான். நான் ஒன்று கேட்பேன், உனக்கு ஓகேவா இல்லையான்னு சொல்லு.
என்ன விஷயம் மேடம்?
ஈவினிங் பர்த்டே பார்ட்டிக்கு போகிறேன், கூட நீயும் வர முடியுமா? Because உன்னால தான் இந்த ப்ராஜெக்ட் ஓகே ஆயிருக்கு. உனக்கு ஒரு சின்னதாக ட்ரீட் மாதிரி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ப்ளீஸ் வர முடியுமா?
என்ன மட்டும் கூப்பிடுறது இது எந்த விதத்துல நியாயம்? என் கூட சேர்ந்து சேகரும் தான் பண்ணான். ஸோ நீங்க இன்வைட் பண்ற மாதிரி இருந்தால் ரெண்டு பேர்த்தையும் தான் இன்வைட் பண்ணும். என்ன மட்டும் தனியாக கூப்பிடாதீங்க, இது எப்படி சரியா வரும்?
இல்லை, சேகர் ரொம்ப டயர்டாக இருக்காரு. 2 நாள் லீவ் கேட்டிருக்காரு. அவருக்கு இன்னொரு நாள் கொடுத்துக்கலாம். நீங்கள் இன்னைக்கு வர முடியுமான்னு தான் நான் கேட்குறேன்.
நீங்க என்னோட எம்டி. அது மட்டும் இல்ல மேடம், நீங்க வரணும்னு சொன்னா நான் வரேன், நீங்க வரக்கூடாதுன்னு சொன்னா நான் வரல. Because நீங்க என்னோட எம்டி, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கணும். அதனால நான் கேட்பேன் மேடம், உங்களோட இஷ்டம்.
என்ன குத்தி காட்டுறியா?
குத்தியெல்லாம் காட்டல மேடம், நீங்க சொன்னதை உங்களுக்காக நான் ஞாபகப்படுத்துறேன், அவ்வளோதான்.
ஓகே, பழசெல்லாம் விடு. ஈவினிங் நீ என் கூட பர்த்டே பார்ட்டிக்கு வா. அது மட்டும் இல்லை, பர்த்டே பார்ட்டிக்கு விக்ரமும் வரான். விக்ரம், நீ, நான் 3 பேரும் போகலாம்.
யாருன்னே தெரியாதவங்க இடத்துக்கு என்ன இன்வைட் பண்றீங்க? அங்க வந்து நீ யாருன்னு கேட்டா நான் என்ன சொல்றது?
அதெல்லாம் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. நீ ஈவினிங் பார்ட்டிக்கு வா.
சரி ஓகே மேடம், எத்தனை மணிக்கு?
5 மணிக்கு.
ஆமா, உங்க ஃப்ரெண்டு விக்ரம் நான் வந்தா எதுவும் டிஸ்டர்பன்ஸா நினைக்க மாட்டாரே?
அவனை நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீ வா.
சரி ஓகே மேடம், நான் வரேன்.
ஆ ஓகே, இப்போ போய் ஒர்க் பாரு.
ஆ okay madam. என்ன ஒரு ஆச்சரியம், இவன் நம்மளை கூப்பிட்டு பேசுறா. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, கனவு மாதிரி இருக்கு. அங்க போய் நீ என்ன கூத்து காட்ட போறாளோ பார்க்கலாம். இவ பேச்ச நம்புறக்கும் இல்ல. வீட்டுல யாராவது இருக்கீங்களா?
யார் நீங்கள்? எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? அதுவும் நைட்டு நேரத்தில்?
அது வந்து நான் வேற யாரும் இல்லைங்க, துளசிய கல்யாணம் பண்ணியிருக்கவன் நான் தான். என் பேரு ராசு.
என்ன சொன்ன? துளசியை கல்யாணம் பண்ணவன் நீ தானா?
ஆமாங்க, நான் தான் துளசிய கல்யாணம் பண்ணுவேன்.
முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ.
ஒரே ஒரு நிமிஷங்க, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னேன். என் மகன் உள்ள இருக்கான், அவன் வந்து ஏதாவது சொல்றதுக்குள்ள தயவு செஞ்சு வெளியே போயிரு.
மன்னிச்சிருங்க, நான் பண்ணது தப்பு தான். ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. என்னதான் இருந்தாலும் காரணத்தை சொல்லி நான் அதை சரி பண்ண பார்க்கல. துளசி உங்களை நினைச்சு அழுதுகிட்டு வருத்தப்பட்டுட்டே இருக்கா. என்னால் அவளை கண்ணால பார்க்க முடியல. தயவு செஞ்சு அவளை வந்து நீங்க பார்க்க முடியுமா?
என்ன அரசிட்டு இருக்காளா?
ஆமாங்க, உங்களை நினைச்சு கவலைப்படாத நாள் இல்லை. ரொம்ப அழுதுட்டே இருக்கா. நான் எப்படியாவது உங்களை கூட்டிட்டு வரேன்னு அவளுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். நீங்க காலையில கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வரணும். பக்கத்து ஊர் தான் எங்க ஊரு.
எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பிள்ளை இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணுவேன். அப்படி என்ன நாங்கள் உனக்கு பாவம் பண்ணோம்? என் பிள்ளை இப்படி ஏமாத்தி கல்யாணம் பண்ணியிருக்கே.
நான் உண்மையாலுமே துளசி எதுக்கு கல்யாணம் பண்ணா அவளை படிக்க வைக்கணும். அவளுக்கு கிடைக்க போற வாழ்க்கை நல்ல வாழ்க்கை இல்லை. அதுல இருந்து அவளை காப்பாத்துறதுக்காக தான் நான் கல்யாணம் பண்ணேன். வேற எந்த நோக்கமும் இல்லை. இதுதான் நடந்தது. இதுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன். ஆனா துளசியை ஒரு நாள் தண்டிச்சிடாதீங்க. அவ எந்த தப்பும் பண்ணாதவ. நான் சொன்ன ஒரே காரணத்தால தான் அவ தாலி கட்டவே வந்தா.
அப்படி என்னத்தை சொல்லி நீ மயக்கி கூட்டிட்டு போன?
துளசி வரலைன்னா நான் மருந்து குடிச்சு செத்து போயிடுவேன்னு. அதனால தான் அவ வீட்டை விட்டு வந்துட்டாங்க.
அட பாவி, இதை சொல்ல உனக்கு வெக்கமா இல்லை? என் பிள்ளைய அப்ப மிரட்டி தான் நீ கல்யாணம் பண்ணியிருக்க.
நீங்க கோவம் இருந்தா கூட என்ன நாலு அடி கூட அடிச்சிருங்க. ஆனா துளசி கிட்ட பேசாமையே அவளை வந்து பார்க்காமயே இருக்காதீங்க. எங்க அம்மா கிட்ட நான் பேசிட்டேன், நீங்க வருவீங்கன்னு சொல்லி தான் வச்சிருக்கேன். நீங்க காலையில கண்டிப்பா வரணும்.
நீ முதல்ல அந்த இடத்த விட்டு கிளம்பு. வரணுமா வேண்டாமா நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
இந்த ஊர்ல வந்து ராசனி கேட்டீங்கன்னாவே சொல்லுவாங்க. நான் கிளம்புறேங்க.
அதெல்லாம் கிளம்பு. இவன் தான் அந்த படுபாவி என் பிள்ளைய எடுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணது. படிக்க வைக்கிறேன் என்னென்னமோ சொல்றானே, இதெல்லாம் உண்மையா பொய்யா ஒண்ணுமே தெரில. முதல்ல போய் துளசிய காலையில பார்க்கணும். என்ன பண்றது, ஆயிருந்தாலும் அவ என் பெத்த பிள்ளை, பாவம்.
என்ன மச்சான் உன் ஆளை என்ன காணோம்? வருவாடா, சொன்ன நேரத்துக்கு வர முடியுமா? கொஞ்சம் முன்ன பின்னதான் ஆகும், வெயிட் பண்ணு. என்னமோ சொல்றா, சரி பாக்கலாம்.
ஹாய் தினேஷ்.
நீ என்னடி கல்யாணம் பொண்ணு மாதிரி ரெடியா இருக்கா?
ஏன் நான்லாம் கல்யாணம் பண்ண இருக்கக்கூடாதா?
டேய் விஜய், உனக்கும் கண்மணிக்கு கல்யாணமா இல்ல உனக்கும் பவித்ராக்கும் கல்யாணமாடா? என் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டியே.
என்ன சொன்ன?
கேக்குறால பதில் சொல்லு. இல்ல யாருக்கு இங்க கல்யாணம் நடக்குதுன்னு கேட்டேன்.
யாரோ வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டாங்கன்னு சொன்னாங்க.
ஓ, நான் ஏதோ தெரியாம சொல்லிட்டேன். யாருக்கு தான் கல்யாணம்? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. ஏ லூசு, எனக்கும் கண்மணி தானே கல்யாணம். அவ வருவா, வெயிட் பண்ணு.
பயந்துட்டியா? ஏன் கல்யாணம் பொண்ணு மட்டும்தான் கல்யாண மேக்கப்ல இருக்கணுமா? நாங்களும் இருக்கக்கூடாதா?
எது எதுலாம் விளாடணும் ஒரு விவஸ்தையே இல்லையா பவித்ரா உனக்கு?
சும்மாடா, அங்க பாரு கண்மணியே வந்துட்டா.
பொண்டாட்டி
விஜய்
சூப்பரா இருக்கடி. கிரீன் கலர் சாரி உனக்கு நச்சுன்னு இருக்கு.
கண்மணி மேக்கப் அழகா போட்டிருக்க, நீயே போட்டியா? அம்மா பவி.
கங்க்ராட்ஸுங்க, என் நண்பனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழுங்க. ஏதாவது பிரச்சனை வந்தா என்னையும் பவித்ராவையும் மாட்டி விட்டுறாதீங்கங்க, உங்களுக்கு புண்ணியமா இருக்கும்.
பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
சரி கண்மணி, டைம் ஆச்சு, நல்லா நேரம் முடியக்குள்ள தாலி கட்டிடலாம்.
ம் சரி விஜய்.
சரி, போய் ரெண்டு பேரும் உட்காருங்க.
வா கண்மணி உட்காருவியா? ம் சரி பவி.
கெட்டு மேல கெட்டு மேலம். ஒரு வழியா விஜய்க்கு கல்யாணம் நடக்க போகுது. ஷப்பா, இனிமேதான் இருக்கு கச்சேரி, எப்படி சமாளிக்க போறானோ. ஹாப்பி அடி பொண்டாட்டி, என்ன பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலாம். உன் புருஷன் உன் கூட நான் இருக்கேன், சரியாடி?
ம் சரிங்க.
இனிமே உன் கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் கூட வரக்கூடாது, ஹாப்பியா இருக்கணும், சரியா?
ஹாப்பி தான். இனிமே என்ன நடக்க போகுதுன்னு நினைக்கும் போது கொஞ்சம் பயமா இருக்கு.
கல்யாணமே முடிஞ்சுதான், யார் என்னத்தை பண்ணிட போறாங்க? நான் பாத்துக்கிறேன் விடு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கல்யாணம் முடிஞ்சோடனே இப்போ நாம எங்க வீட்டுக்கு தான் போறோம். முடிச்சு போட்டுட்டீங்களா இல்லையா தம்பி? பேசிட்டே இருக்கீங்க. ஆ போடுறேன் ஐயரே. மூணு முடிச்சு நல்லா நங்குற மட்டும் நச்சுன்னு போட்டிருக்கேன். ம் ஹாப்பியா?
ரொம்ப ஹாப்பி. சரி சரி, ம் வீட்டில் போய் கொஞ்சம் வச்சுக்கோங்கப்பா. <laughs> ம் எந்திரிக்கலாங்க.
சரி கண்மணி.